Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பட்டாணி சால்னா வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து நமக்கு பரோட்டா, சப்பாத்தி, தோசை, இடியப்பம், தவா ஆப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நல்ல எளிமையான முறையில் அதே டைமில் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இந்த சால்னா வந்து செய்ய போகிறேங்க. இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம பட்டாணி சால்னா செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் இதில் ஒரு கப் அளவு பட்டாணி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் வந்து உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நான் பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம வதக்கிறதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், அன்னாச்சி மொக்கு, ஒரு துண்டு பட்டை, கல்பாசி, ஜாதிபத்திரி, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாமே நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து நம்மளுக்கு ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூடவே 2 வரமிளகாய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கொத்து பச்சை கறிவேப்பிலை இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நமக்கு செலவு எல்லாமே நல்லா வதக்கியாச்சுங்க. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க.
வெங்காயம் மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. எடுத்து ஆற வச்சுட்டு அப்புறம் அரைச்சிக்கலாங்க.
மசாலா நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இன்னைக்கு குக்கர்லேயே தாளித்து விட போகிறோங்க. அதனால் நான் குக்கர் வச்சுட்டேங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு வந்துட்டு 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், இந்த அளவுக்கு கல்பாசி, ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி முக்குங்க. இவ்வளோ தான் நம்ம தாளிப்புக்கு எடுத்திருக்கோம். இது வந்து சேர்த்திக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை வந்து பிச்சு போட்டுக்கலாங்க. வந்து பட்டை வகைகள் பொரிஞ்சிடுச்சுங்க. நான் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம்.
கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் வந்துட்டு மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. அந்த பச்சை வாசமெல்லாம் நல்லா போக வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே இந்த தக்காளி வதங்கின உடனே சேர்த்திருங்க. அப்போ தான் நல்லா நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கலராகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டேங்க. நல்லாவே வதங்கிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க. தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு இந்த மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு விட்டீங்க அப்படின்னா நல்லா வதங்கி அந்த பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுங்க. நமக்கு இப்போ மசாலா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம பட்டாணி சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம மிக்சி ஜார் கழுவிட்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். இது கூட வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. இது வந்து கொதிக்கட்டும். அடுத்து வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா பூவாட்டம் நல்லா அரைச்சிக்கலாங்க. அரை ஸ்பூன் கசகசா சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் நடக்கலை பருப்பு வறுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு 4 முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கலாங்க. மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இந்த சால்னா வந்து சப்பாத்தி, பரோட்டா, பூரி, இடியப்பம், ஆப்பம், தவா ஆப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் அருமையாக இருக்குங்க.
இந்த டைமில் வந்து நம்ம உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாங்க.
உப்பு காரம் எல்லாமே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க.
இந்த கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கலாங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. குக்கர் 2 விசில் வந்துருச்சுங்க. விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். Wow, super super. நம்மளுடைய கெட்டி சால்னா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வாவ் வாவ், செம்மைங்க. நமக்கு பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்துருக்கு. நம்மளுக்கு நல்லா அட்டகாசமான சுவையில் அருமையாக நம்மளுடைய கெட்டி சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கருவேப்பிலை வந்து பிச்சு போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சால்னா வந்து ரெடி.
எனவே நான் செஞ்ச இந்த பட்டாணி சால்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.